Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, என்னைக்கு நம்ம வாழ்க்கை நமக்கு முக்கியம் இல்லைன்னு நாம் நினச்ச ஆரம்பித்தோமோ அன்னைக்கே நம்ம வாழ்க்கை கவுந்துடுச்சு. சில பேரோட தியாகத்தை நாம் இங்கே சொல்லணும். என் வாழ்க்கை நான் எனக்காக வாழலை, என் குழந்தைங்களுக்காக வாழுறேன். என் வாழ்க்கை எனக்காக வாழலை, என்னுடைய லைஃப் பார்ட்னருக்காக வாழுறேன். என் வாழ்க்கை எனக்காக வாழலை, இவருக்காக வாழுறேன். இப்படி தான் எல்லாருடைய வாழ்க்கையும் வேற யாருக்கும் வாழ்வதில் நாம் தியாகம் செய்கிறதா நாம் அதை நினச்சி பெருமைப்படுகிறோம். ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் நம்ம சிறப்பாக இருக்க முடியும்? வாழ்க்கை சீக்கிரமாக வெறுத்தே போயிடும். எதை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அது எதை நல்லா புரிஞ்சுக்கணும். எதை நேசிக்கிறீங்களோ, ஆடம்பரத்தை நீங்கள் நேசிச்சிங்கன்னா கடைசியில ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போயிடுவோம். இது மாதிரி எதில் உங்கள் மனசு ஈடுபடுதோ, எது உங்கள் மனசில் ஆசை அதிகப்படுதோ அதுதான் உங்கள் அழிவுக்கு காரணமாக இருக்க போகுது. இதை மறக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க காரணகர்த்தாவாக இருப்பாங்க. அப்போ வாழ்க்கை பூரா சந்தோஷம் அப்படின்றது வேண்டான்னு யாராவது சொல்ல முடியும்? எனக்கு என் சந்தோஷம் முக்கியம் இல்லை, நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க மாட்டாங்க. இவங்களை இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லலாம். இவங்களால முடியல, அதனால் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை சொல்லி குளிர்காயிறது. உங்கள் வாழ்க்கை கடவுளால் கொடுக்கப்பட்டது, அதை நீங்கள் கெடுத்துக்கிறதுன்றது பெரிய பாவம். அடுத்தவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறதுன்றது அதை விட பெரிய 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 பாவம். கடவுள் கொடுத்த அறிவை பயன்படுத்தலைன்னா வாழ்க்கையில் வாழவே முடியாது வெற்றிகரமாக. சில பேர் பார்த்தீங்கன்னா பல தோல்விகளை சந்திச்சு சந்திச்சு வாழ்க்கை வெறுத்து போயிடுச்சு. ஏன் தோல்விகளை சந்திக்கணும்? இன்னும் எத்தனை நாள் தான் விதி விதி விதின்னு சொல்லி அந்த விதி மேலே பழிய போட போகிறோம்.
விதின்ற ஒரு மனுஷன் கடவுளாக இருந்தான் அப்படின்னா இந்த பழியை அவன் தாங்கவே மாட்டான். உடனே உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. விதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு. விதி அப்படின்றது இன்னைக்கு என்ன செய்யறியோ அது நாளைக்கு, நாளைக்கு என்ன செய்யறியோ அது நாளான்னைக்கு. அப்போ இன்னைக்கு நாம் சிறப்பாக செஞ்சோன்னா நாளைக்கு நமக்கு சிறப்பான நாளாக சாயப்பா அமைச்சு கொடுப்பாங்க. தொடர்ந்து நாம் விதி அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் ஒரு மூலையில் ரொம்ப சேஃபாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அங்கே நீங்கள் சேஃபாக உட்காரல, ஒரு ஆபத்தான பகுதியில் நீங்கள் உக்காந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எங்கெங்கெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அது அத்தனையும் ஆபத்தான பகுதிகள். கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்கல? 24 மணி நேரத்தை உங்களுக்கு மட்டும் குறைச்சலாக கொடுத்துட்டாரா? இல்லை எல்லாருக்கும் 6 அறிவு கொடுத்த கடவுள் உங்களுக்கு மட்டும் ஜஸ்ட் 5 5 அறிவோ, இல்லை 4 அறிவோ, இல்லை 3 அறிவோ, இல்லை 2 அறிவோ கொடுத்துட்டாரா? என்ன கொடுக்காம விட்டுட்டாரு? அறிவும் காலமும் எல்லாருக்கும் ஒன்று தான். சில பேர் கண் இல்லாமல் கால் இல்லாமல் அது ஓகே, அது ஏதோ ஒரு கர்மா, அதை விட்டுடலாம். ஆனால் பொதுவான விஷயங்கள் வாழ்க்கையில் இது. கண் இல்லாதவங்க சாதிச்சது இல்லை, கால் இல்லாதவங்க சாதிச்சதில்லை, பேச முடியாமல் இருக்கிறவங்க சாதிச்சது இல்லை, காது கேட்காம இருக்கிறவங்க சாதிச்சது இல்லை, சாதிச்சிருக்காங்கல்ல. ஊனம் ஒரு தடை இல்லை. ஆனால் ஊனம் இருக்கிறவங்க தனக்கு ஊனம் பெரிய தடைன்னு நினைச்சு அதை தாண்டி அவங்களால வர முடியல. எல்லாம் இருக்கிறவங்களும் இதே மாதிரி தான். அப்போ உங்களோட விஷயங்கள் எந்தெந்த விஷயங்கள் கடவுள் படைக்கும் போதே உங்களுக்கு சில சவால்களை கொடுத்துருக்காங்களோ அந்த சவால்களை நீங்கள் முறியடிச்சு வெற்றி பெறலான்ற ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. நாம் அடிக்கடி மறந்துக்கிட்டே இருக்கோம், எல்லா விஷயத்தையும் மறக்கிறோம். நேற்று ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருந்திருப்போம், ஆனால் இன்னைக்கு ஃபேஸ் பண்ண லைட்டாக இருப்போம். ஒரு லைட்டுன்னா வெளிச்சம் இருக்கணும், இல்லைன்னா அதை தூக்கி குப்பையில் தான் போடணும். ஸோ ஒரு மனுஷன் அப்படின்னா அந்த அறிவை அவனை முழுசாக பயன்படுத்தணும். பயன்படுத்தாத அறிவு எதுக்கு சமம்?
அப்போது நம்மளோட அறிவை பயன்படுத்தினாதான் நாம் அறிவோடு வாழ முடியும். இந்த உலகத்தில் நான் அவனுக்காக வாழறேன் இவனுக்காக வாழறேன்றதுல எந்த பெருமையும் இல்லை. யார் உங்களை வாழ சொன்னா அவங்களுக்காக வாழணும் இவங்களுக்காக வாழணும்னு? நம்ம வாழ்க்கை எல்லாருக்குமானது, நம்ம அறிவு அவங்கவுங்களுக்கானது. ஒரு நாள் என்னால் சிறப்பாக செயல்பட முடியல அப்படின்னா என்னுடைய வருத்தம் மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். இந்த ஒரு நாளை நம்ம இன்னைக்கு சிறப்பாக ஆக்கிக்கலையே அப்படின்னு. ஏன் இதுக்கு முன்னாடி பல நாட்களை நான் வீணாக்கினேன். கவலை, கண்ணீர், துன்பம், கடன், அது இது அப்படின்னு. இப்போ நான் யோசிக்கிறேன், எத்தனை நாளை வீணாக்கணும். மனசாட்சியே இல்லாமல் அழிச்சோம் ஒவ்வொரு நாளையும். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சொத்து. அந்த சொத்தை வளர்க்கணும்னா அந்த நாளை சிறப்பாக்கணும். அந்த சொத்தை அழிக்கணும்னா அந்த நாளை எதுவுமே செய்யாமல் ஓரமாக உட்காந்துருக்கிறது. இப்போ மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, காலத்தை அழிக்கிறது ஒன்று தான், உங்கள் சொத்தை அழிக்கிறதும் ஒன்று தான். நான் இந்த நேரத்தை இப்படி நான் பயன்படுத்துகிறேன்னு சொல்லி யாராவது தைரியமாக சொல்ல முடியுமா? தேவையில்லாத பேச்சுக்கள் ஒரு நாளை கெடுக்கிறோம். தேவையில்லாத புலம்பல்கள் ஒரு நாளை கெடுக்கிறோம். ஆக மொத்தம் ஏதாவது ஒரு காரணம் அந்த நாளை அழிக்கிறோம். அழிச்ச நாட்களை மறுபடியும் உருவாக்க எந்த கொம்பாதி கொம்பனாலையும் முடியாது. அப்போ போனதை பற்றி கவலை இல்லை, இனி இருக்கக்கூடிய நிமிஷம், நொடி, இந்த நொடியை நான் எப்படி பயன்படுத்த போகிறேன்? This is a challenge. இந்த நொடியை கடவுள் கொடுத்த அறிவின் மூலமாக கடக்க போகிறேன்னா, இல்லை அறிவை ஓரம் தள்ளிட்டு கடக்க போகிறேன்னா, இது முக்கியம். இந்த ரெண்டில் என்ன? ஆனால் எல்லாருக்கும் என்ன சொல்லுவீங்க? அறிவோட இந்த நிமிடத்தை கடக்கணும். அப்படின்னா என்ன செய்ய போறீங்க? எங்கிட்ட ஒரு சாய்ராம் வந்து நல்ல சூப்பரான ஒரு படிப்பை வந்து கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருக்காங்க.
ஆனால் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னால் கிளாஸில் சரியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியல. அப்போது நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், என்னென்ன டைமிங்கில் என்னென்ன பண்ணுறீங்க? ஏர்லி மார்னிங் 3, 3:30 நான் எழுந்திரிச்சிடுறேன். அதுக்கப்புறம் மெடிடேஷன் அது இதெல்லாம் செஞ்சிடுறேன். தினமும் 3-4 ஹவர்ஸ் காலையில் படிக்கிறேன். அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு ஒர்க்கு, அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு மறுபடியும் ஒரு 2 வரைக்கும் எனக்கு அங்கே ஒர்க்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு. அப்படி இருந்தும் என்னால் கோச்சிங் கிளாஸில் வைக்கக்கூடிய சின்ன சின்ன டெஸ்ட்டில் மார்க்கை என்னால் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு. அப்போது அவங்க படிக்கிறத மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனால் எப்படி படிக்கிறாங்க? புக் எடுத்து படித்தா மட்டும் போதுமா? படிக்கிறத மனசுக்கு உள்ளே கொண்டு வர வேண்டாமா? 10 பக்கம் படிக்கிறது பெருசு இல்லை. 5 பக்கம் படித்தாலும் அந்த 5 பக்கம் மனசுக்கு நிறைவாக படிக்கணும். அதே மாதிரி தான் காலத்தை எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம். நீங்கள் பகல் ஃபுல்லாக தூங்கினாலும் காலம் உங்களுக்காக வெயிட் பண்ண போகிறது இல்லை. இல்லை காலம் கேள்வி கேட்க போகிறதும் இல்லை. ஏன் பகலில் தூங்குன? நீ பகல்லையும் தூங்குன, நைட்டும் தூங்கணுமா? நைட்டு உன்னை தூங்க விட மாட்டேன்னு எந்த காலம் அது சொல்லுது? நீ ஜமாலி, நீ எவ்வளோ வேணாலும் என்ஜாய் பண்ண. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காகன்னு எம்ஜிஆர் அவர்களோட பாட்டு ஞாபகத்துக்கு வருது. நீ என்ன வேணாலும் என்ஜாய் பண்ண, எப்படி வேணாலும் என்ஜாய் பண்ண. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீ மறக்காத. அது என்ன விஷயம் தெரியுமா? காலம் போனால் எவனாவது ஒருத்தன் உன் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பான். அப்போ நீ பதில் சொல்ல முடியாமல் கஷ்டப்படுவ. அந்த பதிலுக்கு தயாரா ரெடி பண்ணிக்கிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணு. ஒரு பாவத்தை செய்கிற அப்படின்னா அந்த பாவத்துக்கு உரிய தண்டனை 1க்கு 10 மடங்கா கிடைக்கும்னு நினைச்சு பாரு. அதை உன்னால் தாங்கிக்க முடியுமா? அந்த தண்டனையை மனப்பூர்வமா உன்னால் சந்தோஷமா ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்கிட்டா அக்செப்ட் பண்ணு, இல்லைன்னா விட்டுடு. நீ இப்போ செய்கிற இன்பத்தை விட இது மூலமாக கிடைக்கிற துன்பம் ரொம்ப பெருசுன்னு. அதே தான் காலமும். காலத்தை வீணாக்குனா பாவம் செய்வதற்கு சமம். அப்போ அந்த காலத்தை அறிவுபூர்வமாக ஆக்கணும். முதல்ல உனக்காக வாழு, அடுத்தவனுக்காக வாழாத. நீ உனக்காகவே வாழ முடியல, அப்புறம் நீ அடுத்தவனுக்காக வாழுறேன்னா யாரோட காதுல பூ சுத்துற?
சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்காக ரொம்ப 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 சோம்பேறியாக இருப்பாங்க. நான் நிறைய பேரை பார்க்குறேங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு ஒருத்தர் வந்திருந்தார். வந்துட்டு நல்ல கொஞ்சம் நல்ல பாடியாக நல்ல குண்டாக இருந்தார். சொல்லிட்டு அவருக்கு ஏஜ் வந்து I think ஒரு 30, 32ஓ 33ஓ 35க்குள்ளே. அவர் என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இப்படி கூடவா மனுஷங்க இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எங்கள் வீட்டுக்கு நான் ஒரே பையன், வேற யாரும் எங்கள் வீட்டில் இல்லை. எங்கள் அப்பாவுக்கு நல்ல சொத்து இருக்குது, வீடு கட்டி வாடகைக்கு விட்டுலாம் விட்ருக்காங்க. நான் வந்து டிகிரி, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கேன். ஆனால் நான் வேலைக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் பெற்றவங்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா என்னோடய அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இல்லைடா நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அது எப்படிங்க அப்பாவை விட்டுட்டு போயிட முடியும், அது எப்படிங்க அம்மாவை விட்டுட்டு போயிட முடியும் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், ஏன் உங்கள் வேலை வேற ஊரில் தான் இருக்குமா, இதே ஊரில் இருக்காதான்னு. அட இதே ஊர் தாங்க சொல்கிறேன். நீங்கள் இதே ஊரில் இருந்தால் காலையில் 9-10 மணிக்கு ஆஃபீஸ் போனீங்கன்னா நைட்டு 8, 8:30க்கெல்லாம் வீட்டுக்கு வர போகிறீங்க. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னா? இல்லைங்க வயசானவங்கங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. இல்லைங்க உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எங்கள் அம்மா கிட்டேயே சொன்னேன், நான் வந்து வேலைக்கு போயிட்டேன்னா 8 மணி நேரம் 10 மணி நேரம் என்னை பார்க்காம நீ வீட்டில் எப்படிமா நீ இருப்ப, அதனால் என்னம்மா பெரிய காசு பெரிய காசு அப்படின்னு நான் சொன்னேன். என்னோட அம்மா அழுதாங்க. ஆமாம் கண்ணா, நீ வேலைக்கு போக வேண்டாம், நமக்கு தான் சொத்து பத்து இருக்குல்ல, நீ எங்கள் கூடவே இரு அப்படின்னு சொன்னாங்கன்னு ரொம்ப தன்னை பற்றி ஒரு தியாகத்தின் புதல்வனாக எடுத்துக்கிட்டாரு. தியாகத்தோட முதல் ஆள் யாருன்னா அண்ணன் தான். அதான் நான் சொன்னேன், எங்க இப்போ உங்களுக்கு சொத்து இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ஒருவேளை சொத்து இல்லைன்னா உங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்ற நீங்கள் வேலைக்கு போய் தானே தீரணும் அப்படின்னு. ஆமாங்க அது கரெக்டு தான். அப்போ அதை மாதிரி நினச்சி பாருங்க. அது மாதிரி நினச்சி பார்த்தாதான் நீங்கள் பண்ணுறது சரியா தப்பான்னு புரியும். நீங்கள் உங்கள் அம்மாவையோ உங்கள் அப்பாவையோ எப்படி பேசுனா உங்கள் வழிக்கு கொண்டு வருவாங்கன்னு நினச்சி நீங்கள் ஸ்டோரியை கிரியேட் பண்ணீங்க. அந்த ஸ்டோரியை அவங்க கிட்ட சொன்னீங்க. சொன்ன ஸ்டோரி சக்ஸஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
பட் இதை இப்படியே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா வெளி உலகம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் போயிடும். கடைசியில் உங்கள் மேலேயே உங்களுக்கு வெறுப்பு வந்துடும். அதனால் தயவு செய்து வேலைக்கு போங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏன்னா சொத்து இருக்குது ஓகே, ஆனால் யாரும் பொண்ணு கொடுக்க விரும்பலை. பையனுக்கு வேலை இருந்தாதான் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அப்போ இதெல்லாம் யோசிச்சு பார்த்தும் அவர் அந்த முடிவுக்கே வரலை. என்றைக்குமே நாம் இப்படி இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். சொத்து பத்து இல்லைன்னா அம்மாவையும் அப்பாவையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு. அப்போ வேலைக்கு போகக்கூடிய அத்தனை பசங்களுக்கும் அம்மா அப்பா மேலே அக்கறை இல்லையா? அப்போது இவர் ஒரு கதையை உருவாக்குறாரு. அந்த கதையை உருவாக்கி அதில் குளிர் காயிறாரு. அதுக்கு இத்தனை பேரையும் ஏமாத்திட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இதை அவர்கிட்டயே நான் சொல்லிட்டேன், நீங்கள் நல்லா பக்காவாக சீட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவருக்கு உடனே என் மேலே கொஞ்சம் கோபம் வந்த மாதிரி, என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அப்புறம் எடுத்து சொல்லி புரிய வச்சு, நம்ம அன்பேசாய் கிடையாது, வேற ஃபேமிலி. இது என்ன காரணம், எதுக்கு இந்த விஷயத்தைங்க நான் லிங்க் பண்ணுறேன் அப்படின்னா, யாராவது தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உருவாக்கி குளிர் காயாதீங்க. தயவு செய்து குளிர் காயாதீங்க. இது ரொம்ப தப்பானது. ரெண்டாவது, இது ஆபத்தும் வாய்ந்தது. தப்பானதுன்னா கூட பரவாயில்ல, ஆனால் தப்பானதுக்கு ப்ளஸ் கண்டினியூஷன் என்னன்னா, it's a very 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 dangerous. கவுத்து விட்டுரும், அப்படியே கவுத்துடும். ஒரு கடல்ல கப்பல் போயிட்டு இருக்குதுன்னா அந்த கப்பல் ஒரு பெரிய ஓட்டை விழுந்துருச்சுன்னா என்ன ஆகுறது? தண்ணி உள்ளே வந்தால் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான், காலி. அதனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சொத்து இருக்குதோ இல்லையோ அது விஷயம் கிடையாது. நம்ம அறிவை நீ பயன்படுத்துறியா பயன்படுத்தலையா? நீ பயன்படுத்தலைன்னா முட்டாள். சரி, முட்டாள் மட்டும் சர்டிஃபிகேட் வந்தால் போதுமா? அதை தாண்டி உனக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குது. என்றைக்குமே இந்த வேலைக்கு போகிறவங்க இருக்காங்களே, ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுடைய நிலைமை ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும். யாரும் பயப்பட வேண்டாம். பாரதியார் பாட்டுன்னு நினைக்கிற, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலைகள் இல்லை ஒத்துக்கொள். ஒரு ஜாபில் ஒரு ஐடி பீப்புள்ஸாக நீங்கள் போகிறீங்க, மாதத்துக்கு 5 லட்சமோ 10 லட்சமோ வாங்குறீங்க, ஓகே வாங்குங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனால் உங்களுக்குன்னு பிடிச்ச ஒரு கைத்தொழிலை ஒன்று என்னைக்கும் ஒன்று இருக்கும்.
ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அது உங்களை காப்பாற்றும். சில பேர் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. காசு இருக்கிறவங்களும் காசு இல்லாதவங்களும் பெரிய அளவில் அஃபெக்ட் ஆவாங்க அந்த இடத்துல. நாம் சாகிற வரைக்கும், நம்ம சுடுகாடுக்கு போகிற வரைக்கும் நம்ம அறிவை பயன்படுத்தணுமா? இல்லாட்டி அறிவு மங்கி போயிடும். 30 வயசானாவே மங்கி போயிடுது. ஏன்னா அவன் எந்த வேலையும் செய்யலை. அவன் அறிவை எந்த காரணத்தை கொண்டும் அவன் பயன்படுத்தவே இல்லை. பயன்படுத்தாத அறிவு கெட்டு போயிடுச்சு. அப்போ அவன் பயன்படுத்தாத அறிவுல என்னென்ன தாக்கங்கள் வரும் தெரியுமா? அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறது, அடுத்தவனோட வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறது, அடுத்தவனுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா இவனுக்கு வயிறு குபு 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 குபுன்னு எரியும். அடுத்தவனை பார்த்து ஏகப்பட்ட கதையை சொல்லிக்கிட்டே இருப்பான், சகிக்க முடியாது. யாராவது வெற்றி அடைஞ்சிட்டா அந்த வெற்றியை பாராட்டுவதற்கு கூட அவன் மனசு இடம் கொடுக்காது. இதெல்லாம் ஒரு பெரிய வெற்றியா அப்படின்னு கேட்பான். ஆனா நீ என்ன இந்த வெற்றியை வாங்க முடியுமா அப்படின்னா பேச மாட்டான். அதாவது செயல் புரியறவங்க பேச மாட்டாங்க, செயல் புரியாதவங்க வாய் சொல் வீரர்களா இருப்பாங்க. இங்க எல்லாம் வாய் சொல் வீரர்கள் தான் அதிகமான நபர்கள். நாம் அப்படி இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஆசை. கடவுள் என்ன சொல்றாரு? உன்னோட வேலையை மட்டும் நீ செய்ய, உன்னை சந்தோஷப்படுத்து, உற்சாகமான வாழ்க்கையை நீ வாழு. உனக்கு நான் எல்லாமே கொடுத்துருக்க, காலத்தையும் கொடுத்துருக்க, அறிவையும் கொடுத்துருக்க. இது நான் உனக்கு மட்டும் கொடுக்காத மாதிரி நீ ஏன் உன் வாழ்க்கைய நீ ஏன் அழிச்சுக்கிற? ஆரம்பத்தில் சுகமாக இருக்குதுன்னு சொல்லி நீ எதையும் செய்யாமல் இருக்க. ஆரம்பத்தில் கிடைக்கிறது உனக்கு சுகமாக இருந்துச்சுன்னா முடிவில் அது கஷ்டத்தை கொடுக்கும். ஆரம்பத்தில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தா முடிவு உனக்கு சுகமாக இருக்கும். முடிவு தான் முக்கியம், ஆரம்பம் முக்கியம் இல்லை. ஆரம்பம் பண்ணும்போது உனக்கு கஷ்டங்கள் வருதுன்னா உனக்கு வயசு இருக்குது, மனசு இருக்குது, புத்தி இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குது, அந்தந்த வயசுக்கு உண்டானது இருக்குது. ஆனால் வயது ஆக ஆக முதுமை ஏற்படும். முதுமை ஏற்படும் போது அதனுடைய சப்ளிமெண்ட்ரியாக சில நோய்களும் வரும்.
அந்த நேரத்தில் நீ கஷ்டப்படணுமா? ஒரு பாடி பில்டர் என்னோட ஃப்ரெண்டு, அவர் சினிமா ஃபீல்டில் கூட இருக்கார். இப்போ இல்லை, அவர் நிலைமை ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஒரு ஸ்டண்ட்டு இதில் வந்து அவங்க இருக்காங்க. அப்போ வந்து ஜிம்மில் நம்ம இப்படியெல்லாம் கலந்துக்கும் போது அவருடைய காண்டாக்டும் கிடச்சிது. அப்போ வந்து அவரை பார்த்து நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டேன், ரொம்ப பெருமைப்பட்டேன். அவரோட வாழ்க்கை அந்த பிற்பகுதி ரொம்ப ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஏன்னா அந்த முற்பகுதியில் அவர் எதையுமே அவருக்காக சேர்த்து வைக்கவே இல்லை. அவர் தன்னுடைய உடலை வளர்ப்பதில் மட்டுமே புத்தியை செலுத்தினார், மனதை வளர்ப்பதில் புத்தியை செலுத்தலை. உடலை மட்டும் நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், அதில் தான் அதிக அக்கறை. ஆனால் மனதில் எந்த விதமான ஒரு பாசிட்டிவிட்டியும் அவர் கொண்டு வரவே இல்லை. எந்தெந்த விஷயங்களை செய்யணும்னு தோணலை. நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவார், நல்லா தூங்குவார், நல்லா சாப்பிடுவார். தினமும் 2 கிலோ 3 கிலோ சிக்கன், மட்டன், மீன் இது மாதிரி தான். சாப்பாடே இருக்காது, அதிகமாக சிக்கன் இது மாதிரி தான். அது ஹோட்டல் சிக்கன்ஸ் தான், தந்தூரி இது மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குல்ல, இது மாதிரி தான். நம்மளும் கொஞ்சம் புத்தி மாறி நம்மளும் அப்படி தான் ஃபாலோ பண்ணோம். அப்போ தான் நம்ம யோசித்தோம். அப்போ கையில் காசு பெருசாக இல்லை. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் மினிமம் தேவைப்பட்டது. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்னா 30 நாளைக்கு 30,000 ரூபாய். அவருக்கு சொத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஏதோ ஸ்பான்சர் கிடைக்கிது, பண்ணாங்க, செஞ்சாங்க. பட் உடலை வளர்ப்பதில் மட்டுமே. அதுக்கப்புறம் அவருக்கு ஏஜ் 50-55 இயர்ஸ் ஆகுது. அப்புறம் திடீர்னு ஒர்க் அவுட் பண்ணும்போது ஹார்ட் அட்டாக்கு, ஃபஸ்ட்டு அட்டாக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் எடுத்தாங்க. பிபி ரைஸ் ஆச்சு, சுகர் ரைஸ் ஆச்சு, அதிகமாக ப்ரோட்டீன் சேர்ந்ததால் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. 90, 95, 98, 100 கிலோ அவரோட டார்கெட்டு பாடி அப்படி கொண்டு வரணும்னு. ஆனால் இன்றைக்கி அவரோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 40 or 45. யோசிச்சு பாருங்கள். நான் நேரடியாக பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் மட்டும்தான் வந்துச்சு. என்னால் பேசக்கூட முடியல. ஏன்னா உங்களுக்கு ஒரு வயசு இருக்கும்போது அந்த வயசில் எல்லாமே கிடைச்சிடும். ஆனால் அதை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம சரியா இல்லையான்றதை பாடுபடணும். அப்போ ஆரம்பத்தில் நம்ம ஜம்முன்னு இருக்கிறது தப்பு கிடையாது.
ஆனால் பிற்காலத்திலையும் இது தொடருமா? அப்போ அவர் பிற்காலத்தை பற்றி யோசிக்கல, இந்த நிமிஷத்தை மட்டும் யோசிச்சாரு. இந்த நிமிஷத்தில் நமக்கு எல்லாமே கிடைக்குது, பெரிய மதிப்பு, பெரிய மரியாதை, 4 பேர் நம்ம கூப்பிட்டு வச்சு உட்கார வைக்கிறாங்க, நம்ம பாடியை நல்லா ஷோ பண்ணி காட்டுறோம். இந்த தாட்டு இது எல்லாம் தான் ஒரு மனுஷனை அவனோட அறிவை பயன்படுத்தாமல் பண்ணுது. அவர் பாடி பில்டு பண்ணது தப்பு இல்லை, அதை மட்டும் பண்ணாமல் வேற எதையுமே பண்ணாமல் விட்டார் இல்லையா, அதுதான் மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ். அதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஆரம்பத்தில் கிடைக்கிறது எதுவோ அது கடைசி வரைக்கும் நல்லதை ஏற்படுத்தணும்னு நம்ம செய்கிறோம். ஆனால் கடைசியில் தீமையும் விளைவிக்கும். உடம்பை பராமரிக்கிறதுல சாயப்பா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை சச்சிதானந்தம் சொல்லியிருக்காரு, அதிகமாக பராமரிக்கவும் கூடாது, பராமரிக்காமல் இருக்கவும் கூடாது. இது எனக்கு பிடிச்ச விஷயங்கள். ஆன்மீகத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் ஏராளம். அதிகமாக பராமரித்தாலும் பிரச்சனை, பார்த்து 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 பண்ணுவாங்க. சில பேர் அடா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது போ அப்படின்னு விடுறதும் தப்பு. எல்லாமே அளவோடு இருந்தால் வளமோட வாழலாமே. அதனால் இது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல தவறுகள் செய்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் ஒரு நிமிடம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தவறுகள் எது உங்கள் மனசில் படுதோ அதை நிறுத்துங்க, சரி என்று எது படுதோ அதை தொடருங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.